கங்கையை விட புனிதமான தீர்த்தம் உள்ள திவ்ய தேசம் எது தெரியுங்களா? ஆமாங்க, இது நம்மளுடைய திருவள்ளூர் ஐம்பத்தி ஒம்போதாவது திவ்ய தேசம் கனகவள்ளி தாயார் சமேத வைத்திய வீரராகவ பெருமாளே நமக. இந்த திவ்ய தேசத்தில் இருக்கக்கூடிய கிருதாப நாசினி தீர்த்தம் கங்கை காவிரி தீர்த்தத்தை விட புனிதமானது அப்படின்னு கூறப்படுறது. இந்த தீர்த்தத்தில் நீராடினால் மனதால் நினைச்ச பாவங்கள் அனைத்தும் விலகும் என்பது நம்பிக்கை. நோய் தீர்க்கும் திருக்குளமாக இக்குளம் அழைக்கப்படுகிறது. அவ்வண்ணமே இத்தல பெருமாளும் வைத்திய வீரராகவ பெருமாள் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாரு. மூணு அமாவாசைக்கு பெருமாள்கிட்ட வேண்டிக் கொண்டு இந்த தீ எந்த தீராத நோயாக இருந்தாலும் கூட இந்த திருத்தலத்தில் வந்து இந்த தீர்த்தத்தில் நீராடினா குணமாகும் அப்படிங்கிறது நம்பிக்கை. தடைப்பட்ட திருமணம் நடைபெற, குழந்தை பாக்கியம் பெற, அனைத்து கவலைகளும் நீங்கி சகல ஐஸ்வர்யங்களும் பெற இந்த தல பெருமாளை நம்ம வணங்கிக்கலாம். உடலில் இருக்கக்கூடிய மறு கட்டி நீங்க இந்த தீர்த்த குளத்தில் பால் வெல்லம் சேர்ப்பது வழக்கம். கோயில் மண்டபத்தில் உப்பு மிளகு சமர்ப்பிக்கப்படுவதும் வழக்கம். நோய்களை வீரராகவ பெருமாள் குணப்படுத்துகிறாரு அப்படின்னா கூட சிகிச்சையின் போது ஏற்படக்கூடிய வலிகளையும் வேதனைகளையும் இத்தல தாயார் மெல்ல வருடி கொடுத்து ஆறுதல் படுத்துகிறாரு அப்படின்னு சொல்கிறது ஒரு ஐதீகமாக கருதப்படுகிறது. ஓம் நமோ நாராயணாய.